வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது புதிதாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ayyanar thunai சீரியலில் chozhan கதாபாத்திரத்தில் நடிக்கிற aravind அவர்கள் பிரபல நடிகை sangeetha அவங்கள திருமணம் செஞ்சிருக்காரு. aravind sangeetha ஜோடிக்கு பல பிரபலங்களுமே நேரில் வந்து தங்களோட வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிருக்காங்க. aravind sangeetha ஜோடி காதலிச்சு பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணமும் செஞ்சுருக்காங்க. இதை பற்றி தன்னோட பதிவில் aravind அவர்கள் பதிவிடும்போது, என்னோடய வாழ்க்கையிலேயே ஒரு சிறந்த டிசிஷன் எடுத்திருக்கேன்னா அது நான் உன்னை திருமணம் செஞ்சது தான். சக சீரியல் நடிகையாக என்னோட பயணம் செய்ய ஆரம்பித்து இப்போது என்னோடய வாழ்க்கை துணையாகவே நீ மாறியிருக்க. அளவு கடந்த அன்பும் சந்தோஷத்தையும் நீ எப்போவுமே எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி aravind அவர்கள் இப்போது பதிவிட்டிருக்காரு. ayyanar thunai சீரியலில் chozhan நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது? இதே போல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.